திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி. சிவபெருமானின் திரு அங்க சாங்க உபாங்கங்களின் தத்துவம் அது என்ன குறிக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அவருடைய திருவடி நான் எனது என்னும் அகங்கார மமகாரமாகிய பொய்யறிவு கெட்டு திருவருட் துணையால் சிவஞானம் பிரகாசிக்க செய்யும். பறை உயிரில் யான் எனது என்று நின்றது அடியாம் அப்படின்னு உண்மை நெறி விளக்கம் சொல்லுது. மணிவாசக பெருமானும் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி அப்படின்னு சொல்கிறார். திருநேந்திரம் சூரியன், சந்திரன், அக்கினி என்ற மூன்று சுடர்களை உடையவர் பெருமான். அது இச்சை, கிரியை, ஞானம் என்று மூன்று சக்திகளையும் உடையவர் என்பதை குறிக்குது. இது அப்பர் பெருமான் மூன்று கண்ணினன் தீத்தொழில் மூன்றினன் அப்படின்னு சொல்கிறார். வரதகரம் ஆன்மாக்கள் செய்த கண்மங்களுக்கு ஈடாக போக மோட்சங்களை கொடுப்பவர் அப்படிங்கிறத காமிக்குது. அபயகரம் தம்மை வழிபட்டால் எவ்வகைப்பட்ட துன்பங்களில் இருந்தும் காப்பாற்றப்படுவார்கள் அப்படிங்கிறத தெரிவிக்குது. தூக்கிய திருவடி அதாவது குஞ்சித பாதம் என்பது இது நடராஜமூர்த்திக்கே உரியது. இறப்பு பிறப்பு இல்லாத பேரின்ப வீடை கொடுக்கக்கூடியது. ஊன்றிய திருவடி இதுவும் நடராஜ பெருமானுக்கு உரியதுதான். உயிர்கள் செய்த இரு வினைகள் ஒப்பாகும் வரைக்கும் மறைத்து கொண்டிருக்கக்கூடிய திரோதான சக்தியை குறிப்பது இது. உபவீதம் அதாவது பூணூல் வேதாந்தம் உணர்த்தும் முடிவான பொருள் தானே என்பதை குறிக்கக்கூடியது. சூளம் பிடித்தது இது மூன்று தலைகளும் நீண்ட தண்டு போன்ற அந்த தாளும் உடையது. இது சாத்வீகம், ராஜசம், தாமதம் என்ற மூன்று குணங்களுடன் மூன்று சக்திகள் அதாவது ஜனனி, துரோதா துரோதாயி, ஆரணி அப்படிங்கிற மூன்று சக்திகள சக்திகளையும் கூடி சிருஷ்டி, திதி, சங்காரங்களை இயற்றும் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் என்ற மூன்று பேரும் தாமே என்பதை குறிக்குது. அது மட்டும் இல்லாமல் இச்சை, கிரியை, ஞானம் என்றும் மூன்றும் உடையவர் என்பதையும் காட்டக்கூடியதாக இருக்குது. மழு அதாவது கோடாரி இது பராசக்தி உருவமானது. முடிவில் எல்லாம் வந்து தன்னிடத்தில் ஒடுங்கும் என்பதை குறிப்பது. அதாவது லயம், ஒடுக்கத்தானத்தை குறிக்கக்கூடியது. வாள் ஏந்தியது ஜனனம், பிறப்பு அப்படிங்கிற அந்த வேரின் கொடியையே அறுப்பவர் அவர் அப்படிங்கிறதையும் எல்லாவற்றையும் அடக்கி ஆளும் புகழை உடையவர் என்பதையும் குறிக்கக்கூடியது.
அதனால தான் ஞானமே ஞானமயமான வாளை ஏந்தி இருக்கார். குளிச்சம், அதாவது வஜ்ராயுதம், ஒருவராலையும் தன்னை கெடுக்க முடியாது அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. பாசம் தரித்தது இந்திரியங்கள் பத்தையும், அதாவது ஞானேந்திரியம் கண்மேந்திரியங்கள் இந்த பத்தும், சூழபூதங்கள் பத்தையும், சூழ சூட்சும பூதங்கள் பத்தையும், மாத்திரைகள் தன் மாத்திரைகள் ஐந்தும் ஆக இருபத்தைந்தையும் கட்டி நடத்தும் மாயா வடிவங்களை உடையவர் அப்படிங்கிறதையும், இரு வினைகளில் கட்டி பிறப்பு இறப்புகளில் விட்டு நம்மை ஆட்டுபவர் அவரே அப்படிங்கிறதையும் குறிக்கக்கூடியது. உடுக்கை, இந்த இது என்ன காமிக்கிறேன்னா உடுக்கை ஏந்தி இருக்கிறது நடராஜ மூர்த்தியின் திருக்கரத்தில் இருக்க இந்த உடுக்கை, அதுலேருந்து வரக்கூடிய ஒளியானது நாத தத்துவத்தை குறிக்கக்கூடியதாக இருக்குது. அண்ட பிண்ட சராச்சரங்கள் எல்லாம் அந்த நாத தத்துவத்திலிருந்து தான் உற்பத்தி ஆகுது. சிருஷ்டியையும் மந்திரங்களின் உற்பத்தியையும் கூட அதுதான் குறிக்குது அப்படிங்கிறாங்க. அக்னி ஏந்தியது இதுவும் நடராஜமூர்த்திக்கே உரிய விசேஷமானது. ஆன்மாக்கள் பிடித்திருக்கும் நல்லதும் கெட்டதும் ஆகிய இந்த ஆசா பாசங்கள் அதையும் இறுதியில் சராசரங்கள் எல்லாத்தையும் எரித்து நீராக்கி நீர் ஊத்த சிவமாயுள்ளவரும் அவரே என்பதை குறிக்கக்கூடியது தான் இந்த சிவபெருமானுடைய அங்க அங்க சாங்க உபாங்கங்களின் தத்துவங்கள். இந்த விளக்கம் சைவ சமய சிந்தாமணி அப்படிங்கிற நூலில் இருந்து எடுக்கப்பட்டது. திருச்சிற்றம்பலம்.